கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் நாட்டில் முதல் முறையாக பள்ளி ஆசிரியர்கள் எண்ணிக்கை ஒரு கோடியை தாண்டியது மத்திய கல்வி அமைச்சக தரவுகள் மூலம் தெரியவந்துள்ளது. இது தொடர்பாக மத்திய கல்வி அமைச்சகத்தின் ஒருங்கிணைந்த மாவட்ட கல்வி தகவல் அமைப்பு வெளியிட்ட தரவுகளில் மாணவர் ஆசிரியர் விகிதம் முன்னேறவும், தரமான கல்வியை உறுதி செய்யவும், ஆசிரியர்களை பணியமர்த்துவதில் பிராந்திய அளவில் உள்ள ஏற்றத்தாழ்வுகளை கையாளவும் ஆசிரியர்கள் எண்ணிக்கை அதிகரிப்பது முக்கிய நடவடிக்கை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றிலிருந்து சீராக அதிகரித்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் நாட்டில் முதல் முறையாக பள்ளி ஆசிரியர்கள் எண்ணிக்கை ஒரு கோடியை தாண்டியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அனைவருக்கும் ஐஐடி திட்டத்தின் கீழ் சென்னை ஐஐடியில் பிஎஸ் டேட்டா சயின்ஸ் படிப்பில் சேர இருபத்தி எட்டு அரசு பள்ளி மாணவ மாணவியர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். ஐஐடியில் கடந்த சில ஆண்டுகளாக அரசு பள்ளி மாணவர்களுக்கு வாய்ப்பு வழங்கும் வகையில் பிஎஸ் டேட்டா சயின்ஸ் எனும் தரவு அறிவியல் படிப்பு வழங்கப்படுகிறது. இதில் இந்த ஆண்டு சேர சென்னையில் ஆறு, கோவையில் எட்டு, கள்ளக்குறிச்சியில் மூன்று, மயிலாடுதுறையில் ஒன்று, சேலம் விழுப்புரத்தில் தலா இரண்டு, சிவகங்கை வேலூர் மாவட்டங்களில் தலா மூன்று மாணவர்கள் தேர்வாகியுள்ளனர். இதில் சிலர் தற்போது பிளஸ் டூ படிக்கின்றனர். அவர்கள் அடுத்த ஆண்டு இந்த படிப்பில் சேரலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாடு காவல்துறை தலைவரான சங்கர் ஜிவால் இன்றுடன் ஓய்வு பெறுகிறார். தமிழக சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக பணியாற்றும் சங்கர் ஜிவால், தமிழக போலீஸ் வீட்டு வசதித்துறை டிஜிபி சைலேஷ்குமார் யாதவ் ஆகிய இருவரும் இன்று பணியிலிருந்து ஓய்வு பெறுகிறார்கள். அவர்கள் இருவருக்கும் இன்று மாலை நான்கு மணி அளவில் எழும்பூர் ராஜரத்னம் விளையாட்டு மைதானத்தில் வழியனுப்பு விழா நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு புதிய டிஜிபி யார் என்பது இன்னும் அறிவிக்கப்படவில்லை. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் கடந்த ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி நடத்திய குரூப் ஒன் பணியிடங்களுக்கான முதல்நிலை எழுத்துத் தேர்வு முடிவுகள் நேற்று வெளியிடப்பட்டுள்ளன. மாநிலம் முழுவதும் ஒரு லட்சத்து எண்பத்தோராயிரத்திற்கும் மேற்பட்டோர் எழுதிய இந்த தேர்வு முடிவுகள் தேர்வாணையத்தின் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. இவர்களில் முதன்மை எழுத்துத் தேர்வுக்கு தற்காலிகமாக ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி மூன்று தேர்வர்கள் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர்களில் பதிவெண் பட்டியலும் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் தேர்வாணையம் தெரிவித்துள்ளது. முதன்மை எழுத்துத் தேர்வுகள் வரும் டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் நான்காம் தேதி வரை சென்னை தேர்வு மையத்தில் மட்டும் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருவாய்த்துறையில் மூன்று வருடங்களுக்கு கீழ் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியரின் பொது நேர்முக உதவியாளரே விதிகளுக்கு உட்பட்டு இப்பணியிடங்களை நிரப்பிக் கொள்வதற்கு அரசு அனுமதி அளித்துள்ளது. அதிகரித்து வரும் பயணிகளின் தேவையை கருத்தில் கொண்டு ஏழு வழித்தடங்களில் கூடுதல் பெட்டிகளுடன் வந்தே பாரத் ரயில்களை இயக்க ரயில்வே வாரியம் திட்டமிட்டுள்ளது. இது தொடர்பாக பேசிய ரயில்வே வாரியத்தின் தகவல் மற்றும் மக்கள் தொடர்புத்துறை செயல் இயக்குநர் திலீப் குமார், தற்போது மங்களூர் சென்ட்ரல், திருவனந்தபுரம் சென்ட்ரல், செகந்திராபாத் திருப்பதி, சென்னை எழும்பூர் நெல்லை ஆகிய மூன்று வழித்தடங்களில் பதினாறு பெட்டிகளுடன் இயக்கப்படும் வந்தே பாரத் ரயில்கள் இருபது பெட்டிகளாகவும், மீதமுள்ள மதுரை பெங்களூர், தியோகர் வாரணாசி, ஹவுரா ரூர்கேலா மற்றும் இந்தூர் நாக்பூர் ஆகிய நான்கு வழித்தடங்களில் எட்டு பெட்டிகளுடன் இயக்கப்படும் வந்தே பாரத் ரயில்கள் பதினாறு பெட்டிகளாகவும் அதிகரிக்கப்படும் என்றார்.
டென்னிஸில் ரோஜர் ஃபெடரரின் சாதனையை நோவக் ஜோகோவிச் முறியடித்துள்ளார். அமெரிக்க ஓபன் டென்னிஸில் நியூயார்க்கில் நடந்து வருகிறது. இதில் முன்னணி வீரர்கள், வீராங்கனைகள் கலந்து கொண்டுள்ளனர். ஆண்கள் ஒற்றையர் பிரிவின் இரண்டாவது சுற்றில் செர்பியாவின் நோவக் ஜோகோவிச் அமெரிக்காவின் சஜாரி ஸ்வடாஜாவை வென்று மூன்றாவது சுற்றுக்கு முன்னேறினார். இந்நிலையில் ஒட்டுமொத்த கிராண்ட்ஸ்லாம் போட்டிகளில் ஜோகோவிச் மூன்றாவது சுற்றை எட்டுவது இது எழுபத்தி ஐந்தாவது முறையாகும். இது புதிய சாதனையாகும். இதற்கு முன்பு சுவிட்சர்லாந்தின் ரோஜர் ஃபெடரர் எழுபத்து நான்கு தடவை மூன்றாவது சுற்றுக்கு வந்ததே சாதனையாக இருந்தது. இன்று தேசிய விளையாட்டு தினம் நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. புகழ்பெற்ற ஹாக்கி வீரர் மேஜர் தியான்சந்தின் பிறந்த நாளை நினைவுகூரும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. நடப்பாண்டுக்கான தேசிய விளையாட்டு தினத்தின் கருப்பொருள் அமைதியான அனைத்து சமூகங்களையும் ஊக்குவிக்கும் விளையாட்டு என்பதாகும். விளையாட்டு எவ்வாறு தடைகளை உடைத்து குழு பணியை வளர்த்து பிராந்தியம், மதம் அல்லது பின்னணி வேறுபாடுகளுக்கு அப்பால் மக்களை ஒன்றிணைக்கும் என்பதை இந்த கருப்பொருள் எடுத்துக்காட்டுகிறது. சமூகங்களில் அமைதி, உள்ளடக்கம் மற்றும் நல்லிணக்கத்திற்கான ஒரு கருவியாக விளையாட்டை பயன்படுத்துவதில் இது கவனம் செலுத்துகிறது.